எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்களோட HARSAN SIR. புள்ளைகள், இன்றைய நாள் இந்த கிளாஸில் நாங்கள் பார்க்க போகிறது மூணாவது இலவசமான QBR. So ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிறோம் பிள்ளைகள். உங்களுக்கு ஆல்ரெடி இந்த QBR பற்றின அறிமுகம் இருந்துச்சு. ஆல்ரெடி 2 கிளாஸஸ் நடந்துருச்சு. அதோட ரெக்கார்டெல்லாம் யூடியூப்பில் இருந்துச்சு, பார்க்காதாக்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பயனுடையதாக அமையும். இந்த மூணாவதுல இருந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கட்டாயம் மென்ஷன் பண்ணிக்கிறோம் பிள்ளைகள். இந்த வகுப்பு உங்களுக்கு இலவசமாக அமைகிற மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கும் இதில் பயன் பெய்து செய்கிறதுக்கு கட்டாயம் உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை செய்யுங்க பிள்ளைகள். அது இந்த சேனலுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கும் அது ஒரு மாற சப்போர்ட்டாக அமையும். இந்த கிளாஸுக்குரிய லிங்கை கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸுக்குரிய லிங்கை நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பினூடாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மார்களுக்கு ஸ்டேட்டஸினூடாக ஷேர் பண்ணிக்கோங்க பிள்ளைகள். அது ஒரு பெரிய பங்களிப்பாக அமையும். சரி, நாங்கள் டிரெக்டாக இந்த பேப்பருக்குள்ளே போவோம். இதில் பாருங்க, உங்களுக்கு தந்திரிச்சக்கூடிய பேப்பரில் இருக்கக்கூடிய கேள்விகள் எடுத்தால் 2 மெயின் கேள்விகள் உங்களுக்கு இந்த இடத்துல தந்துருச்சு. ஒன்று பரப்போட ரிலேட்டட், இன்னொன்று கோணங்களோட ரிலேட்டடான ஒரு கேள்வி நான் உங்களுக்கு தந்துருச்சு. அப்போ நாங்கள் இன்றைக்கு பார்க்கோம் எங்களுக்கு இதையும் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கலுமோண்டு. சரி, டிரெக்டாக கேள்விக்கு வாங்க பிள்ளைகள். இதில் ஒரு செவ்வகம் ஒன்று இருந்துச்சு. ரெண்டாக உடைச்சா இன்சைடில் 44, இன்சைடில் 60 தந்துருச்சு. ஒரு செவ்வகம் தானே பிள்ளைகள். ஓகே, டிரெக்டாக கேள்வி பாருங்க. இந்த ABCD பரப்பு 44ஆம், அது எங்களுக்கு படத்தில் விளங்குக. AMND அதான் சாரி, AMND பரப்பு தான் 44ஆம். அடுத்தது BMNCன்றது வலது சைடு, அதோட பரப்பு 60ஆம். ஸோ அது படத்தில் இருந்துச்சு என்று ஆல்ரெடி விளங்கு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த பந்தியை வாச்சாமலே சுமந்தேன்னு விளங்குனா. இப்போ இந்த AMக்கு 7 தந்துருச்சு கண்டோ. அப்போ நாங்கள் இந்த இடத்த மட்டும் குறிச்சோம், மீனுக்கு 7 என்று குறியுங்கோ. அதே நேரம் MBக்கு இங்கே 6 என்று குறிச்சோணும். ஸோ இந்த இடத்துல 6 என்று குறியுங்கோ, அது போதும். இப்போ கேள்வி பாருங்க. முதலாம் கேள்வி அகலம் ஏடியை கேட்டுருச்சு. இந்த ஏடி என்றது இவர், இதற்கானதுக்கு எந்த மெத்தடுன்னு பார்ப்போமோ. உண்மையிலே செவ்வகம் தானே. செவ்வகத்துக்கு நாங்கள் இவரை நாங்கள் அகலம் என்று எடுத்தா, அதாவது இது 13 வந்தது எப்படி என்று தெரியும் தானே பிள்ளைகள், ஏழை மாறையும் கூட்டி இந்த இவரை நாங்கள் நீளம் என்று எடுக்கலும். இந்த ரெண்டு பேரையும் பெருக்கினா மொத்த பரப்பு வரணும்னா மொத்த பரப்பு எத்தனை தெரியுமோ, இதே மீதையும் கூட்டினா வர விட கூட்டினா எத்தனை பிள்ளைகள் வர 104. அப்போ நீங்கள் அந்த கேள்விக்குரிய 13ஆல் பெருக்கினா 104 வார. அந்த கேள்விக்குரிய தான் ஏடி நாங்கள் கண்டுபிடிச்ச போகிறது. ஆகவே ஏடி தர, அந்த கேள்விக்குறிதான் ஏடி தர நாங்கள் 13ஆல் பெருக்கினா எங்களுக்கு வார விட 104. இப்போ நாங்கள் படிச்சிருச்சு 13ஆங்கள போனால் பிரிக்கப்படணும் என்னதுக்குன்னா ஏன்னா பெருக்கலாக இருந்துச்சு சுட்டியும் எல்லாருக்கும் அது விளங்கினா. ஆகவே ஏடி சமன் 104 நீங்கள் 13ஆல் பிரிச்சோணும். பிரித்தா உங்களுக்கான விட வந்துரு புள்ளில். ஸோ எத்தனை மட்டும் இருச்சுமென்று பார்க்கோமோ பிரிப்படுமோ புள்ளில். நான் நினச்ச மாதிரிக்கு பிரிப்படும் மாதிரி விளங்குக பார்க்கோம் எந்த நடக்குமெண்டு. ஓகே பார்க்கோமே, தசத்தில் வருமோ தெரியா. ஓகே, நாங்கள் ஒரு எத்தனை முறை ஒரு 7 தடவைன்னு போட்டு பார்க்கோமோ, 8 தடவை எடுத்து பார்க்கோம். 8 3 24. சரியா வந்தே. சும்மா சான்ஸுக்கு போட்டு பார்த்து பாருங்க. 8 எதுக்குன்னா 80 8 3 24 சரியா வந்தனா. அப்போ 8 சென்டிமீட்டர் விளங்கினோ பிள்ளைகள். ஓகே, ஸோ எல்லாருக்கும் இந்த இடம் 8 வந்தது மாற கிளியர். சரி, இப்போ அடுத்த கேள்விக்கு வாங்கோ. சிஎன் இதுட நீட்டம் கேட்டுருச்சு. சிஎன்ன்றது இந்த இடத்துல இருந்துச்சு. இவர் எப்படியும் கண்டுபிடிச்சின்னு நான் சொல்லித்தரவோ. இந்த துண்டுட பரப்பு 60 வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சோம். இந்த நட்சத்திரம் போட்ட வடிவம் வந்து ஒரு சரிவகம். அதோட பரப்புக்கு நாங்கள் சமன்பாடு எழுதினா நான் உங்களுக்கு இந்த இடத்துல எழுதி காட்டவோ இல்லாட்டி நான் ஐனே எழுதி காட்டவோ? ஓகே, நான் ஐனே எழுதி காட்டுன்னு என்ன வச்சுக்கோங்க. இதோட பரப்புக்கான சமன்பாடு அறத்தர சமாந்தர பக்கங்களோட கூட்டுத்தொகை தர செங்குத்துயரம். சமாந்தர பக்கங்கள் தாரண்டா இந்த 6ம் இந்த கேள்விக்குறியும், செங்குத்துயரம் தாரண்டா இந்த 8 தான் செங்குத்துயரம். அதோட சமன் தான் 60ன்னு நாங்கள் போடணும். ஆகவே பாருங்க, நான் எழுதுற மாதிரியே அறத்தர நல்லா கேட்டுக்கோங்க. சமாந்தர பக்கங்களுக்கு அந்த சிஎன்னோட அந்த 8 கூட்டணும். பிள்ளைனா 8 எல்லாம் கூட்டோண்டியது அந்த இடத்துல கீழுக்கு தந்துருச்சு. விடைய பாருங்க எத்தனை 6 செங்குத்துயரம் தான் 8. தவறினா முடிஞ்சு பிள்ளைகள். அப்போ இன்னைக்கு 6 செங்குத்துயரம் தான் 8. அப்போ இந்த பரப்பு வந்து எத்தனை கண் சமன்? 60க்கு சமன். இப்போ சுருக்கினா விட வரும். தாரட விடேன் சிஎன்னிட விட எடுக்கலும் பாருங்க. இவரையும் இவரையும் வெட்டினா 4. இந்த 4ஐயும் இதையும் வெட்டு சிஸ்டர் நான் காட்டி தந்துருச்சு 15. அப்படி என்றால் சிஎன்னோட 6 கூட்டினா வார விட 15. நீங்கள் இப்போ 6 அங்கலே கொண்டு போனால் கழிச்சோணுமனா. அப்போ சிஎன்னோட விட 15ல் 6 போனால் உங்களுக்கான விட 9 சென்டிமீட்டர். அதுவும் நல்லாவே விளங்கினேன் உங்களுக்கு. சரி, ஆகவே இந்த இடத்துக்கான விட 9 சென்டிமீட்டர் வந்தது விளங்கின. அதே போல் அப்போ உங்களுக்கு இவரை காணோம் ஏழும் கேட்டால் காணோம். பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, அவன் கேட்டே இல்லை. ஒரு ABCDயில் இருந்து வெட்டி எடுக்கக்கூடிய மிகப்பெரிய வட்ட அடர்ட பரப்பு கேக்கு. ABCD என்றது உங்களுக்கு தெரியும், இந்த ஃபுல் பகுதி. ஃபர்ஸ்ட்டுக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கவோ, இதை காணத்துக்கு நீங்கள் இதே போல் சரிவகத்தை வச்சு காணுவோ இல்லாட்டி வேறவா ஷார்ட் ட்ரிக்ஸ் இருச்சியோ? வேறவா ஷார்ட் ட்ரிக்ஸ் இருச்சு பிள்ளைகள். நீங்கள் சரிவகத்தை வச்சு காண இயலும், ஆனால் அதை விட உங்களுக்கு இந்த நீட்டம் 13 தெரியுமண்ணா, அதில் இந்த இடம் 9 சொன்னால் இந்த இடத்துக்கு நீங்கள் அந்த 13ல் 9 கழிச்சு 4 செல்லோ மேலும். அப்போ இந்த ட்ரிக்ஸை உங்களுக்கு கேள்வியில் கேட்டால் செய்யலும் தானே பிள்ளைகள். சரி, இப்போ நாங்கள் டிரெக்டாக அடுத்த கேள்விக்கு பார்ப்போம். இவன் கேள்வி, இந்த பெரிய வட்டம் இருந்துச்சுன்னா அந்த பெரிய வட்டம் உண்ட உருவாக்கத்துக்கு இந்த பொட்டிக்குள்ளால எப்படின்னு உருவாக்குண்டு. சரி பார்த்துக்கோ, நான் சிஸ்டம் மட்டும் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் பாருங்கோ, இந்த இடம் 13, இங்கெல்லாம் 8, குறவாக தாரன் இருச்சு 8. அப்படி என்றால் உங்களுக்கு இதில் ஒசக்க துண்டுலையும் பனிய துண்டுலையும் முட்டுக மாதிரி ஒரு வட்டம் வரையலும். நான் உதாரணத்துக்கு ஒரு வட்டம் வரைஞ்சி காட்டுன்னு, ஐயோ இது வட்டம் மாதிரியே இல்லை. ஓகே, நார்மலாக ஒரு வட்டம் ஒன்று வரைஞ்சி காட்டுன்னு பாருங்க பிள்ளைகள். நார்மலாக ஒரு வட்டம் ஒன்று வரைஞ்சி காட்டுன்னு ஒரு விஷுவலாக இருச்சியதுக்கு பாருங்கோ. இந்த வட்டத்துக்கு இங்கே முட்டி பட்டுருச்சு, இங்கே முட்டி பட்டுருச்சு. இதை விட பெருசாயினா வட்டத்துக்கு வட்டம் வெளியில போய் திருகனா அப்போ ஒசக்க கோட்டிலையும் பனிய கோட்டிலையும் முட்டிப்படுகமா இடிக்கலும். அதுக்கு காரணம் இந்த 8 தான் காரணம் பிள்ளைகள். சின்ன நீட்டம் இருச்சிய தடிப்புக்குத்தான் நாங்கள் இந்த இடத்துல விட்டம் எடுக்கணும். அப்போ இந்த வட்டத்தோட விட்டம் எத்தினேன் 8, அதை தாண்ட இயலா பாருங்க. இங்கே சைடில் இடவழி வார எதுக்கண்டா இது பெருசு கூடேனா ஜாய விளங்கினே. அப்போ வரைய போகிற வட்டத்தோட விட்டம் தெரியும் 8 விளங்கினோ. ஆகவே மிகப்பெரிய வட்ட அடர்ட பரப்பு கேட்டுருச்சு. அப்போ உங்களுக்கு விட்டம் தெரியும் 8 சென்டிமீட்டர். அப்போ 6 எத்தினேன் ரெண்டால பெருக்கோ பிரிச்சியோ பிரிச்சோனும் 4 சென்டிமீட்டர். இப்போ வட்டத்தோட பரப்பு தான் கேட்ட, அப்போ பையார் வர்க்கம் போடணும், எல்லாருக்கும் தெரியும். பைக்கு 22 கீழே 7 தர 6க்கு 4 தர இன்னொருக்கு 4. இப்போ இதை சுருக்கினா தசத்தில் தான் விட வாருது. ஸோ செய்ய வழி இல்லை. ஸோ இதில் பாருங்க, 22 நான் 8ஆல் பெருக்குன்னு 22 தர 8 கீழுக்கு 7. ஸோ கிட்டத்தட்ட 22 விட கொஞ்சம் பெருசாக வரும். எதுக்கென்றால் 8 7ஆல் வெட்ட செல்ல, சாரி 8 7ஆல் வெட்ட செல்ல 1 தசம் கணக்கு கொண்டு வரும் சுட்டியும் கெஸ் பண்ணி நான் சும்மா சென்னது பிள்ளைகள். ஸோ சுருக்கி பார்க்குவோமோ, ஃபஸ்ட்டு பெருக்குவோமோ எத்தனை ரெண்டு 8 8 சாரி 8 2 16க்கு 6 1 மிச்சம், 16 3 17. சரி, ஒன்று செக் பண்ணுங்க. சரி, அவரை 7ஆல் பிரிச்சோணும். பாருங்க எத்தனை வாரண்டு, 20 செச்சம் வாரண்டு நான் சொன்னேன்னா 17ல் 7 வந்து 2 முறை, 3 மிச்சம். 36ல் சரியா 5 முறை, 7 5 35னா 1 மிச்சம். அந்த ஒண்டண்டா நாங்கள் 10ல் எத்தனை தடவை, ஒரு தடவை, 3 மிச்சம். 30ல் எத்தனை தடவையன் எங்களுக்கு ஒரு 4 தடவைன்னு அடிக்கணும். அப்போ மட்டம் தட்டினா 25.1 சென்டிமீட்டர் வர்க்கம். நல்லாவே விளங்கினோம் பிள்ளைகள். ஓகே, அப்போ இந்த கேள்வியும் சரி, இந்த கேள்வியும் சரி, இந்த கேள்வியும் சரி. இப்போ அடுத்ததாக இந்த கேள்வி கேட்டுருச்சுன்னு பார்க்குவோமோ? வாங்க கேள்விக்கு. நினச்சி இதுதான் கடைசி கேள்வி. எஸ், அப்போ உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸை ஷுவர் பண்ணிடலுமண்ணா. செவ்வகம் ABCD, அப்போ அதாவது பெரிய அந்த செவ்வகம் ஆனது கோடு MN வழியே, அந்த புள்ளிக்கோடு அதைத்தான் MN என்றது வழியே வெட்டி இரு துண்டுகளாக்கப்பட்டது. இவ்விரு துண்டுகளையும் பொருத்தமான முறையில் பொருத்தி இணைகரம் ஒன்றை அளவீடுகளுடன் பருமட்டாக வரைந்து காட்டு என்று. புல பாறை புல சுப்புரி கேள்வி ஒன்றடா இது. பாருங்கோ, இந்த இடத்துல இருச்சிய ரெண்டும் நாங்கள் இந்த இடத்துல நல்லா பார்த்துக்கோங்க. நான் இதெல்லாம் அழிச்சியேன் உங்களுக்கு மாற கிளியராகவே சொல்லித்தாரத்துக்கு, நல்லா கிளியராகவே சொல்லித்தாரத்துக்கு நான் இதை அழிச்சியேன். சரி, ஃபஸ்ட்டு பாருங்கோ, இந்த இடத்துல உங்களுக்கு இப்படி ஒரு வடிவம் இருந்துச்சு. நல்லா அவதானிங்கோ, இப்படி ஒரு வடிவம் இருந்துச்சு. சரிதானே நான் சொன்னது? ஓகே, இதுதான் இந்த நம்பர் 1 போட்ட உருவம். சரியோ பிள்ளை? நம்பர் 2ல இருச்சிய உருவத்தை எங்களுக்கு அப்படியே இதை இங்களுக்கு கொண்டு போட்டால் பாருங்க, அதை நான் நீல கலரில் உங்களுக்கு காட்டுவேன். நீல கலரில் இந்த கோடு இருச்சியனா இதுதான் இந்த இடத்துல வாரது. சின்னது ஜாய விளங்கினா இது ஒசக்கா இருச்சியது, இது கீழுக்கு இருச்சியது, இந்த ரெண்டையும் எங்களுக்கு இப்படி தொடுக்கேலும். மாற கிளியராக விளங்கினோ பிள்ளைகள்? இந்த ரெண்டும் சமாந்தரமாக இருச்சோனும். இதுக்கு தான் பேர் இணைகரம். நல்லா விளங்கினா பிள்ளைகள் உங்களுக்கு? அப்போ அந்த ரெண்டாவது தூக்கி இன்சைடு போட்டால் சரி. ஸோ இப்போ இதை கொஞ்சம் அளவுகளோடு வரைங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லா அளவுகளும் தெரியும். இது 8 தெரியும். எங்களுக்கு எத்தனை வந்த பிள்ளைகள் என்ன மறந்து போய்த்த மொதல் கேள்வியில் வந்த விடையை பார்க்கும். இணைக்கு 7, இணைக்கு 6, இங்கே 9 இருந்த இங்கே 4 நாங்கள் கண்டுபிடிச்சோன்னா, ஸோ இது அப்படியே எழுதினா பாருங்க உங்களுக்கு வர விட இந்த 1ல் இணைக்கு 4, இணைக்கு 7, ஈனைக்கு 6, ஈனைக்கு 9, அதுவும் விளங்கினோம். அதே நேரம் சைடுக்கு இந்த கோடு எத்தினேன்னு நீங்கள் கண்டுபிடிச்ச தேவையில்லை.
அந்த கோடை கண்டுபிடிச்ச தேவையில்லை. ஆனால் நீங்கள் இதில் செங்குத்துயரம் 8 கொடுத்தா போதும். எல்லாருக்கும் விளங்கினோ பிள்ளைகள்? ஓகே, மாற கிளியரோ? ஓகே, அவ்வளோதான் பிள்ளைகள். உங்களுக்கு இப்போ நல்ல தெளிவொண்டு கிடச்சிருச்சும் இந்த கேள்வி எப்படி நாங்கள் செஞ்சண்டு. ஸோ இந்த நாலாம் கேள்விக்குரிய விடையை நான் மேலுக்கு படம் ஒன்று வரைஞ்சி காட்டினேன். நீங்களும் அதை உங்களுக்கு பேப்பரில் வரைஞ்சி கொள்ள இயலும். சரி, இது வர காட்டிமான செஷன் மாற கிளியர். இப்போ ரெண்டாவது பெரிய கேள்விக்கு நாங்கள் போவோம். ஒரு கோணத்தோடு சம்மந்தப்பட்ட கேள்வி தானே பிள்ளைகள் இது. பாருங்க, தரப்பட்ட உருவில் உள்ள தகவல்களுக்கேற்ப ஏபிட விட காணணும். இப்போ இதில் இந்த ஏ என்றது ஈன இருச்சி, பி என்றது ஈன இருச்சி. நீங்கள் படிச்சிருச்சு தானே பிள்ளைகள். ஒரு முக்கோணியை நாங்கள் எடுத்தால் அதில் ஒரு கோட்டை நீட்டினா இந்த கோணம் வந்து இவரையும் இவரையும் கூட்டத்துக்கு சமன் சொல்லி படிச்சிருச்சு. ஏன்னா அப்போ எங்களுக்கு இவரும் இவரும் தெரிஞ்சா இவரை காணதுக்கு என்ன செய்யணும்? இதிலிருந்து இவரை கழிச்சோணும். அப்போ 120 70 கழிச்சா உங்களுக்கு இந்த இடம் பீட விட வார. எல்லாருக்கும் விளங்கினோம் சிஸ்டம். ஸோ 120 நாங்கள் 70 கழிச்சா உங்களுக்கான விட 50. ஸோ இதுதான் இந்த இடத்துக்கான விட. நல்லா கிளியரான இங்கே மாற தேற்றங்கள் யூஸ் பண்ணணும். இதே போல் அடுத்த கேள்விக்கு என்ன தெரியுமோ ஐடியா. நான் சில மெத்தடை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க பிள்ளை. உங்களுக்கு கொட்ட மெத்தடில் செய்யலும். இது கொட்ட மெத்தடில் இந்த ஏயை நாங்கள் எடுத்து நல்லா கேட்டுக்கோங்க. இது 40 ஈன 40 நாங்கள் போடும். இப்போ உங்களுக்கு விளங்கிருச்சும் இந்த 70 தான் இந்த முக்கோணியிட வெளியில் இருச்சு அது. அப்போ அந்த 70ல் 40 கழிச்சா இந்த இடம் வரும். விளங்கினோ பிள்ளைகள்? அப்போ 70ல் 40 கழிச்சா உங்களுக்கு இந்த இடத்துல 30 பாகை வரும். அப்போ இங்கே பயன்படுத்தப்பட்ட தேற்றம் இதுதான். எல்லாருக்கும் மாற கிளியரோ பிள்ளைகள்? சரி பிள்ளைகள், உங்களுக்கு இப்போ விளங்கு இந்த QBR session யூடியூப்ல இலவசமாக பெய்து கொண்டு இருந்துச்சு. கட்டாயம் இதை கண்டினியூ பண்ணிக்கோங்கன்றது காரணம், நீங்கள் தார்கிட்ட படித்தாலும் பிரச்சனை இல்லை பிள்ளைகள், தியரி கிளாஸை விட பேப்பர் தான் முக்கியம்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ அதை பேப்பரை சும்மா ஆன்சரை மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாகவே படிச்ச மாதிரி இருந்தால் நல்ல மேடம். ஸோ அது சுட்டி தான் இந்த QBR இலங்கையிலேச்சு அனைத்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இலவசமாகவே நடைபெறுது. ஸோ இதை கட்டாயம் எல்லா மாணவர்களுக்கும் இடையில கொண்டு போகிறது உங்களுக்கும் ஒரு பொறுப்பாக இருந்துச்சு பிள்ளைகள். கட்டாயம் நீங்கள் இதில் லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கும் அதில் ஒரு பெரிய பெனிஃபிட் உண்டாக அமையும் பிள்ளைகள். சரி, அப்படின்னா பிள்ளைகள் இப்போ கீழே கட்டாயம் கமெண்ட்டில் கம்ப்ளீட் போட்டுடுங்கோ, மறந்துடாமல் உங்களோட ஐடி நம்பருக்கு இருந்தால் அதில் போட்டுடுங்கோ பிள்ளைகள். சரி, ஓகே, நாங்கள் அடுத்ததாக இன்னொரு QBRல சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் HARSAN SIR. போயிட்டு வரோம் பிள்ளைகள்.